புதுச்சேரி முதலியார்பேட்டையில் போலீசார் முன்னிலையில் இரண்டு வாலிபர்கள் தாக்கிக் கொள்ளும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரி கடலூர் சாலை வாகன போக்குவரத்து நிறைந்த முக்கிய சாலையாக திகழ்கிறது. நேற்று மாலை 4 மணி அளவில் முதலியார்பேட்டை காவல் நிலையம் அருகே சாலையோரம் இரண்டு வாலிபர்கள் தகராறில் ஈடுபட்டனர். திடீரென ஒருவரை ஒருவர் சரமாரியாக தாக்கிக் கொண்டனர். இதுகுறித்து தகவலறிந்த சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் இருவரையும் சமாதானம் செய்ய முயற்சி செய்த போது போலீசாரை கண்டு கொள்ளாமல் அவர் கண்முன்னே இரண்டு பேரும் சரமாரியாக தாக்கி சாலையில் கட்டி புரண்டு சண்டையிட்டனர். இதனால் இரண்டு பேரையும் காவல் நிலையம் அழைத்து சென்ற போலீசார் அவர்களிடம் விசாரணை செய்ததில் இருவரும் போதையில் இருந்ததும் அதில் ஒருவர் கர்நாடகாவை சார்ந்தவர் என்பதும் தெரியவந்தது. மேலும் இருவரும் ஒருவருக்கொருவர் சம்பவம் தொடர்பாக வருத்தம் தெரிவித்ததால் இரண்டு பேரையும் போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் எச்சரித்து அனுப்பி வைத்தனர். இதனிடையே போலீசார் முன்னிலையில் வாலிபர்கள் தாக்கிக் கொள்ளும் வீடியோ தற்போது சமூக வலைதளத்தில் வைரலாகி வருகின்றது.